இயேசு கிறிஸ்துவின் மூலம் இரட்சிக்கப்பட்ட அனைவரும் பிதாவினுடைய ஜீவ சுவாசத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். பிதாவினுடைய ஜீவனையும் சுவாசத்தையும் அதாவது ஜீவ சுவாசத்தை பெற்றுக்கொள்கிறார்கள்.அவ்விதம் இல்லாதவர்கள் இரட்சிப்பில்லாதவர்கள்.இவர்கள் சுவாசம் மட்டும் உடையவர்கள். ஜீவன் உள்ளவர்கள் மட்டும்தான் பிதாவோடு தொடர்பு கொள்ள முடியும்.இந்த ஜீவ சுவாசம்தான் நமக்குள்ளே ஆவியாக தேவனின் ஆவியாக இருக்கின்றது.இந்த ஆவி பிதாவோடு தொடர்பு கொள்வதின் மூலம் தேவ சித்தத்தை செய்ய ஆத்துமாவிற்கு கற்றுக் கொடுக்கின்றது. அதாவது நமது மனதிற்கு, உணர்விற்கு அது கற்றுக் கொடுக்கின்றது.இந்த மனது தேவனுக்கு ஏற்ற வகையில் வாழ சரீரத்தை நடத்துகின்றது. எனவே நமது ஆவி தேவனுடைய ஆவியோடு அதாவது நமது ஜீவ சுவாசம் பிதாவின் ஆவியோடு எப்பொழுதும் இணைந்து இருக்க வேண்டும்.இந்த ஜீவ சுவாசத்தை வேதம் ஆவி என்று குறிப்பிடுகிறது. எனவே ஆவியில் பெருமூச்சு விடுங்கள், ஆவியில் அறிந்து கொள்ளுங்கள், ஆவியில் அனலாய் இருங்கள், ஆவியில் மிகுந்த வைராக்கியமாயிருங்கள், ஆவியில் நிர்ணயம் பண்ணுங்கள், ஆவியில் உண்மை உள்ளவர்களாயிருங்கள், ஆவியில் எளிமையாயிருங்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்திற்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினதினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம்.